வணக்கம். உலகம் முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி. இப்போ சமீபத்தில் நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அது நம்ம பார்த்தோம்னா தமிழக அரசியல் வரலாற்றில் ரொம்ப காலம் கழித்து ஒரு ஒரு அதிசயமான நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். அது எப்படின்னா, முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் இறந்து போனாங்க இல்லைங்களா, கலைஞர், ஜெயலலிதா அவங்க பீரியடில் தான் வந்து பெரும்பாலும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பார்த்தோம்னா சில கட்சிகள் கலந்துக்கும், சில கட்சிகள் வந்து புறக்கணிக்கிறேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் முதல் முறையாகவும் இதை சொல்லிக்கலாம், தமிழக அரசியல் வரலாற்றில் நம்ம முதலமைச்சர் கூட்டினார் இல்லைங்களா, முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டின கூட்டம் தான் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க கூட்டம்னே நம்ம சொல்லலாம். எப்படின்னா யாருமே செய்யாத ஒரு நிகழ்ச்சி செஞ்சுருக்காரு. அதில் என்னென்னா எல்லா அனைத்து கட்சியும் கூட்டின்னு வந்து அந்த ஸ்டேஜில் உட்கார வச்சார் பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தில் கலந்து வச்சுக்கிட்டார் பார்த்தியா, அது ஒரு பெரிய விஷயந்தான். இந்த தமிழக அரசு அரசு நிகழ்ச்சியாக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. அதில் தலைமை செயலாளர்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம்னா ஒரு அறுபத் ஐம்பத்தி ஆறு கட்சிகளுக்கு வந்து தமிழக அரசு முதலமைச்சர் வந்து அழைப்பு விடுக்கிறாரு. அதில் நாற்பத்தஞ்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இருக்குது. இவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு கட்சிங்க வந்து அவங்க வராமல் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரே கொள்கை கோட்பாட்டில் இருக்கிறவங்க. அதனால் நம்ம சொல்ல தேவையில்லை, அது யாருன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா ஒன்று பாஜக ஒன்று, இன்னொன்று வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி. இவங்கெல்லாம் ஒரு கோட்பாட்டில் இயங்குறவங்க. அதனால் நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. மற்ற எல்லாருமே தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தை தாண்டினவங்க எல்லா அனைத்து கட்சியுமே இதை கூட்டின பெருமை வந்து தமிழக முதலமைச்சருக்கு சாரும். அந்த கூட்டத்தில் என்ன சொல்ல வந்திருக்கிறாங்கன்னா அதிலே நம்ம கேள்வி அதில் பார்த்தோம்னா நல்லா தெரியும். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு, மாநில உரிமை காக்க அனைத்து கட்சி கூட்டம்ன்ட்டு போட்டிருக்காரு. இதிலே அவர் வந்து டைட்டிலே அவர் எல்லாமே காட்டிட்டார், மாநில உரிமைகள்னு சொல்லிட்டார். மாநில உரிமைகள்னால் என்னென்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா தொகுதி சீரமைப்புன்ற ஒரு பிரச்சனையை வந்து மத்திய அரசு எடுத்துன்னு வருது. தொகுதி சீரமைப்புன்றது எப்படி பண்ண போகிறாங்கன்னா, எளிய மக்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி நம்ம என்ன சொல்லணும்னா, மத்திய அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து மக்கள் எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து எண்ணிக்கையை வந்து நாங்கள் அதிகப்படுத்துவோம்னு ஒரு பேசப்படுது. அதுக்கு தான் இப்போ மாநில அரசுகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படி மக்கள் தொகை அடிப்படையில்னு சொன்னோம்னா மக்களை கட்டுப்படுத்துங்க, குடும்ப கட்டுப்பாடு மூலமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு சொன்னதும் இந்திய அரசு தான். இந்திய அரசு சொன்ன உடனே என்னாச்சுன்னா, சட்டத்தை மதிக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு, தென்னிந்திய மாநிலங்கள் அரசுங்களாம் என்ன பண்ணுச்சுன்னா, அது மும்முனைப்பு வேகமாக அதிகமாக காட்டி என்ன பண்ணுச்சுன்னா மக்கள் தொகையை மாநிலங்கள் முழுசுமே கட்டுப்படுத்துச்சு. நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கட்டுப்படுத்தினாங்க. அதனால் என்ன ஆகுனா, தமிழ்நாடு அரசு மா தென் மாநில அரசுங்க எல்லாமே வந்து மக்களை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
இப்போ வட இந்தியா பக்கம் அந்த சட்டத்தை கையிலேயே எடுத்துக்காமல் என்ன பண்ணாங்கன்னா இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டாங்க. மக்கள் தொகை பல மடங்கு அங்கே கூடி போச்சு. அப்படின்னு மூலம் என்னாகும், வட இந்தியா பக்கங்களெல்லாம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைகள் அதிகமாகும். தென்னிந்தியா பக்கம் இருக்கிற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போகும், இல்லை இருக்கிற நிலையிலே இருக்கும். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் நாட்டினுடைய நாடாளுமன்றம் தான் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுது, மக்களுக்கு என்ன செய்யணும்னு முடிவு எடுக்கிற இடம் வந்து நாடாளுமன்றம் தான். நாடாளுமன்றத்தில் வந்து பன்முகத்தன்மை வாய்ந்த இந்தியாவில் வந்து பல மொழி மா பல மொழி மக்கள் வாழ்கிறாங்க, பல இனக்குழுக்கள் வாழ்கிறாங்க. இவங்க எல்லாருடைய பிரதிநிதிகளாக தான் அந்த மாநிலத்தினுடைய இது மத் மாநிலத்தினுடைய பிரதிநிதிகளாக தான் வந்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் போய் மாநில உரிமைக்காக பேசுகிறாங்க. அந்த பேசுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை வந்து மறுசீரமைப்பு மூலமாக தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சி போச்சுன்னா அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தமிழ்நாட்டு பிரச்சனை போய் அங்கே எப்படி பேச முடியும்? அதனால் எங்களுக்கு வந்து துரோகம் இழைக்குவோம், அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்குள்ளே கட்சி நடத்துவோம், எங்களுக்குள்ளே ஆட்சியில் வரத்துக்காக ஆயிரம் வேற்றுமையில் நாங்கள் இருந்தாலும் கூட மாநில உரிமைகள்னு வரும்போது நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோன்றதை தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து நிரூபிச்சிருக்கு. இந்திய நாடாளுமன்றத்தில் பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அந்தந்த மாநிலத்திலேருந்து எல்லாத்துலையும் டோட்டலாக சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இருக்கிறாங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தொம்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இந்த இப்போ இருக்கிற ஸ்டேஜில் இது வந்து பழைய கணக்கில் எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்தே வர எண்ணிக்கையின் அடிப்படையில் வருது. இதே வந்து மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு நடந்தால் மொத்தம் எட்நூற்றி சில்லற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு சொல்லப்படுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பா பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தை இப்போ புதுசாக கட்டுச்சு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி சீட்டுகள்லாம் வடிவமைப்பு அமைச்சு வச்சுருக்கிறாங்க. எட்நூற்றி சில்லற பேர் உட்கார்ற மாதிரி சீட்டுகள்லாம் போட்டு தயாராக இருக்கிறாங்க. மறுசீரமைப்புக்கு இவங்க தயாராக இருக்கிறாங்க. இப்படி இவங்க மறுசீரமைப்பு செய்யும் போது வந்து தமிழ்நாட்டுக்கான முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும். தென்னிந்தியாவெல்லாம் இந்த மக்கள் தொகை அடிப்படையில் வரும் மூலம் பாதிக்கப்படும். இது நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை கையில் எடுத்து மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுக்கெல்லாம் தண்டனையான ஒரு முத்த குரலில் வந்து அனைத்து கட்சி தலைவர்களும் சொல்கிறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை தீர்மானித்தாங்கன்னா தென்னிந்தியா முழுசுமே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து குறைவானதாக வரும். வட இந்தியா பக்கமெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் போல் இதில் ஒரு பெரிய சதி இருக்குது. எப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தென் மாநிலங்கள் முழுசுமே வந்து பெரிய செல்வாக்கு இல்லை. தமிழ்நாட்டிலலாம் இன்ன வரைக்குமே அவங்களால கான் கால் ஊன முடியாத அளவுக்கு தான் அவங்க சூழல் இருக்குது. கேரளாவில் முடியல, கர்நாடகா எல்லா மாநிலத்திலும் இப்போ தென்னிந்தியா முழுசுமே கடுமையான எதிர்ப்பு வரதுனால இந்த தென்னிந்தியாவுடைய சப்போர்ட்டே இல்லாமல் நம்ம எப்படி ஆட்சியில் உக்காரலாம், அதுக்கு என்ன வழின்ற குறுக்குத்தனமான வழி, திருட்டுத்தனமான வழின்னு கூட சொல்லலாம். அதை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இது மாதிரி திட்டங்கள் மூலமாக வந்து குறுக்கு வழியாக வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான ஆட்சியில் உட்கார்ந்து நிரந்தரமாக உட்காந்துக்கலான்றதுக்கான திட்டத்தை வகுக்குது. இது இப்போ நடந்த தீர்மானம் வந்து தமிழ்நாட்டுக்கு நடந்த தீர்மானம் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏற்கப்பட்ட தீர்மானங்கள் ஒரு நல்ல தீர்மானம். தமிழக அரசு இந்தியாவிலே முதல் முறையாக வந்து இதை முதல்ல கையில் எடுத்திருக்கு. இது நல்ல விஷயம் கூட.
எடுத்துக்கலாம். இதுக்கு அனைத்து கட்சிகளும் வரவேற்பு கொடுத்தது வந்து எல்லாராலும் வரவேற்பு கூட விஷயமே தான். தமிழ்நாட்டு மக்களுக்கான உரிமைன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு முறை விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உலகம் முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.